வணக்கம். உயிர் டிவி நேயர்களுக்கு தினமொரு திருக்குறள். வான் சிறப்பில் இன்று பத்தொன்பதாவது குறள். தானம் தவமிரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதெனின். தானம் தவமிரண்டும் தங்காவியன் உலகம் வானம் வழங்காதெனின். இதன் பொருள், மழை பெய்யவில்லை என்றால் இப்பெரிய உலகத்திலே தானம் தவம் இரண்டும் நடைபெறாது. அதாவது மழை பெய்யவில்லை என்றால் இப்பெரிய உலகத்திலே தானம் தவம் இரண்டும் நடைபெறாது என்பதே பொருளாகும். உயிர் டிவி நேயர்களுக்காக தினமொரு திருக்குறள் வழங்கியவர் நான் உங்கள் பா பார்த்திபன். வணக்கம் அன்பு நேயர்களே.